என் இனிய மதிய வணக்கத்தை அனைவருக்கும் என் இனிய மதிய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
அவர்கிட்ட ஒரு வாட்டி ஃபோன் பண்ணி கொடுங்க, பேசும்.
டாக்டர் பார்கவ் என்னும் நான் மூன்று மாதங்களுக்கு முன்பு ஓபிசி பிரிவின் மாநில பொதுச் செயலாளராக இருந்தேன். அதற்கு பிறகு நம்முடைய லோக்சபா எலெக்ஷன் கேம்பெயின் மூலமாக நம்முடைய பாரத் ஜோடோ யாத்ரா, நியாய யாத்ரா ஆகிய இரு பிரிவுகளுக்கும் நேஷனல் கோஆர்டினேட்டராக பரிந்துரை செய்துள்ளார். அதற்கு பிறகு நம்முடைய லோக்சபா எலெக்ஷன் கேம்பெயினுக்காக கர்நாடக மாநிலத்தின் ஹாசன், தும்கூர், சிக்மங்களூர், உடுப்பி ஆகிய மூன்று மாவட்டங்களுக்கு ஏஐசிசி ஓபிசி பிரிவின் அப்சர்வராக பரிந்துரை செய்தார். அதற்கு பிறகு நான் மூன்று மாவட்டங்களிலும் கடினமாக உழைத்தேன். ஆனால் பல இன்னல்களுக்கு பிறகு ஹாசனில் பல இருபது இருபது வருடங்களாக பாஜக ஜேடிஎஸ் ஆட்சி செய்யும் ஹாசன் பகுதியை இந்த வருடம் நாங்கள் காங்கிரஸ் படிச்சிருக்கிறோம். அது எனக்கு மிகவும் மிகவும் எனக்கு கிடைத்த மிகப்பெரிய வெற்றி. அது மட்டும் இல்லாமல் தமிழக முதல் ஹிமாச்சல் வரை பதிமூன்று ஸ்டேட்ஸ் எலெக்ஷன் கேம்பெயினுக்காக நான் ஒர்க் பண்ணேன். நம்முடைய உத்தரப்பிரதேஷ் ஆகிய ராய்பரேலி நம்முடைய தலைவர் செல்ல தலைவராகிய ராகுல் காந்தி ஆகிய அவர் லோக்சபா அவருடைய கான்ஸ்டியூன்சியில் ஒர்க் பண்ண அவர் வின் பண்ண செஞ்சேன். அது மட்டும் இல்லாமல் எனக்காக இன்று நான் லோக்சபா எலெக்ஷனுக்காக இன்னல்களுக்கு பல வெற்றி வெற்றி பெறுவதற்காக நம்முடைய நேஷ்னல் நேஷ்னல் லீடர்ஸ் எல்லாம் நான் எனக்காக கொடுத்த நம்முடைய கிசான் பிரிவின் நேஷ்னல் கோஆர்டினே கோஆர்டினேட்டராக பரிந்துரை செஞ்சுருக்காங்க. அதற்கு நான் கடினமாக உழைப்பேன். அவங்க கொடுத்துருக்கிற வாய்ப்பை நான் கரெக்டாக யூஸ் பண்ணிக்கிறேன். இது வரைக்கும் எனக்கு அந்த நம்ம டெல்லியில் எனக்கு யாரும் ரொம்ப எனக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தவங்க நம்முடைய மேடம், நம்முடைய மாநில தலைவி மேடம் தான் எனக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் என்ன வேணும் நீ பண்ணு, உனக்காக நாங்கள் குரல் கொடுப்போம்னுட்டு நம்முடைய மாவட்ட தலைவி மேடம் இப்போ சொன்னாங்க. ரொம்ப நன்றி. அதே மாதிரி
ஏன்னா முக்கியமா அந்த பிரஜ்வல் ரேவண்ணாவோட தொகுதியில அந்த பிரஜ்வல் ரேவண்ணாவை தோற்கடிக்கிறதுக்கு இவங்களுடைய டீம் ரொம்ப கடுமையா வேலை செஞ்சது ஹாசன் மாவட்டத்துல.
ஹாசன் மாவட்டத்துடைய ஏஐசிசி அப்சர்வர் நான் தான் இருந்தேன். அதற்காக நான் நான் உழைச்சதுக்கு எனக்கு கடவுள் கொடுத்த ஒரே வெற்றி அந்த ஹாசன் வெற்றி தான். அதுக்காக கிருஷ்ணகிரி மாவட்டத்துடைய நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர் கோபிநாத் அண்ணா நம்மளுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருப்பார். அவருக்காக உழைச்சி நம்முடைய கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் நம்முடைய அக்கா இருக்காங்க, நம்ம மகிழா காங்கிரஸ் பிரசிடென்ட் அக்கா, அவங்க கூட சேர்ந்து நல்லா ஒர்க் பண்ணி தமிழ்நாட்டிலேயே கிருஷ்ணகிரி மாவட்டத்தை வெற்றி மாவட்டத்தமாக நாம் கொண்டு வரோம்.
சரோஜா.
அது மட்டும் இல்லாமல் அடுத்த சட்டமன்ற தேர்தலிலும் கூட நம்முடைய கிருஷ்ணகிரியில் ஆறு தொகுதிகளிலும் காங்கிரஸ் வெற்றி பெறும். அது மட்டும் இல்லாமல் நம்முடைய தமிழ்நாடு முழுவதும் டிஎம்கே கூட்டணியோடு இணைந்து தமிழ்நாடு இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளிலும் டிஎம்கே காங்கிரஸ் வெற்றி பெறும். இதுவரைக்கும் எனக்கு வாய்ப்பு தந்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் ஏழு எழுத்தில் விடைபெறுகிறேன். ஐந்து எழுத்தில் வணக்கம், மூன்று எழுத்து நன்றி. வாழ்க காங்கிரஸ், வளர்க காங்கிரஸ். ஜெய்ஹிந்த்.